இந்த வட்டார சங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு பெரும் முயற்சியாக ஈடுபட்ட அண்ணன் இளையராஜா அவர்களுக்கும் அண்ணன் ஜெயபாலுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம நன்றி கடன் பண்ணோம். என்ன காரணம்னா, ரொம்ப பின்தங்கிய பகுதியாக இந்த இளையான்குடி பகுதி இருக்குது சமுதாய ரீதியாக. ஃபர்ஸ்ட் என்னென்னா, அடிப்படை என்பதே தெரியாத ஒரு பகுதியாக இருந்தாலும் அதை ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு கடந்த 6 மாத காலங்களாக கிராமம் கிராமங்களாக சென்று அவங்க மக்கள் சந்திப்பு சந்திச்சு இந்த பெரிய ஒரு ஏற்பாடை செஞ்சதுக்கு நம்ம எல்லாரும் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதுபோக இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளராக நான் வணங்கும் மனித கடவுள் ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவருடைய பேரன் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களையும், ராமநாதபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எனது அண்ணன் திரு ரமே பிரபாகரன் அவர்களையும், அண்ணன் லெசிந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம ஒரு சமூகமாக ஒன்றிணைகிறதுக்கு தான் இந்த அறிமுக கூட்டம், ஆலோசனை. இதில் சில பேர் வந்து நாம் வேறு வேறு கட்சிகளில் பயணிக்கலாம், ஒவ்வொரு தலைவர்களை நேசிக்கலாம், வேறு வேறு கருத்துக்கள் இருக்கலாம். அதெல்லாம் கடந்து நம்ம இந்த இடத்துல வந்து சமூகமாக ஒன்றிணையணும். அதனால நம்ம ஒவ்வொருவரும் அந்தந்த பகுதியில் உள்ள நம்மளது மக்களை இந்த வட்டார சங்கத்தில் இணைப்பதற்கு பெரும் பங்களிப்பாக நம்ம முயற்சி செய்யணும். அதுபோக இந்த சங்கத்தை நம்ம கட்டமைத்து செயல்படுத்துவதற்கு முதல்ல வந்து நிதி என்பது ஒரு பெரிய ஒரு சவாலான ஒன்று. அதனால் நம்ம எல்லாரும் சந்தா செலுத்துவதற்கு முன்வர வேண்டும். அது தவிர்த்துட்டு இந்த சங்கத்தினுடைய பெரிய நோக்கம் என்பது வந்து கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு. இதை கடந்து பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லை. யாரும் வந்து வழக்கு வந்துடும் இல்லை ஒரு இடத்துல போய் நம்ம வந்து போராடணும் என்பதெல்லாம் அப்பாற்பட்டதுதான். பொதுவாக அந்தந்த பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் கல்வியறிவு பெறணும், பொருளாதாரத்தில் வளரணும், அரசியல் அதிகாரம் பெறதுக்கு என்ன வழியோ அதை முன்னெடுத்து பண்ணுறதுக்கு தான் இந்த இது. சில பேர் வந்து அறியாமையிலையும் இருக்காங்க. இதை சங்கத்தை வந்து கட்டமைக்கக்கூடாதுன்ற சூழ்ச்சியும் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கடந்து முதல் முயற்சியாக நம்ம இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் யார் தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற பாகுபாடின்றி அனைவருமே தலைவர் தான், அனைவருமே செயலாளர் தான். இந்த சங்கத்தை நல்ல முறையில் வழிநடத்தி வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு எல்லாரும் ஒரே மனதோடு நம்ம செயல்படணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா துறை சார்ந்த சில சலுகைகள் பெறுவதற்கு என்ன வழிவகை இருக்கோ அதில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பண்ணுவோம். வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. எல்லாருடைய ஒத்துழைப்பும் இங்கே வந்து முதன்மையாக இருக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக சாலை கிராமம் சாத்தனூர் உயர்திரு தவமணி எக்ஸ் ஆர்மி அவர்களை பேச போற அன்போடு அழைக்கிறோம்.
இங்கு அமர்ந்திருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் அனைவருக்கும் முதற்கண் எனது சார்பாகவும் என் சமுதாய சார்பாகவும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி ஃபேனை பார்த்து அமர்த்திடும்.
இங்கு வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் சமுதாய சார்பாகவும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சவுண்ட் கேக்குமா? ஆமா. ஸ்பீக்கர் இருக்கனால கேட்கல.
இந்த கூட்டம் நடப்பதற்காக இதை ஆர்கனைஸ் பண்ண இளையராஜா அவர்களும் ஜெயபால் அவர்களும் அவர்களை நேரில் நான் சந்தித்ததில்லை.
லேசா ஜூம் பண்ணி மேலே கொண்டு போ பக்கத்துல. அது ஆ ஓகே.
ஆனால் பல முறை இவர்கள் இதற்காக பெரும் முயற்சி எடுத்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தெரியுமா? நல்லா தெரியுதா? நல்லா தெரியுதா?
ஏனென்றால் அவர்கள் வாழும் கிராமங்களிலே அவர்களை சுற்றியும் நம் சமுதாயம் அதிக அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவ்வளவாக பாதிப்பு இல்லை. இதே சாலை கிராமத்தில் கிழக்கே சென்றீர்கள் என்றால் ஒரு 30 கிராமத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திலேயும் 4 வீடு 10 வீடு என்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஒரு காவல் நிலையம் செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு வட்டாட்சியரை பார்க்க வேண்டும் என்றாலும் அடுத்த சமுதாயத்தினரை போய் ஐயா என்று அழைத்து வரும் சூழ்நிலை இன்றும் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்த இளைஞர்கள் இன்று வீரெழுந்து நிற்கிறீர்கள். அதை ஒருங்கிணைப்பதற்கு ஆட்கள் இல்லை. இன்னும் நீங்கள் பல பல பேரிடமும் சமுதாய ஆளுநர்களிடமும் கேட்டீர்கள் என்றால் இந்த தேவேந்திர குல மக்கள் வீரமும் வேகமும் உடையவர்கள்.
ஆஃப் பண்ணு. ஃபேனையா?
ஆனால் அவர்களை வழிநடத்துவதற்கு
ஃபேனா? தம்பி ஃபேனை அமர்த்துவா.
சரியான தலைமை இல்லை என்று சொல்வார்கள்.
எல்லாமே அமர்த்துவா.
ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் பார்ப்பீர்கள், 10 வீடு இருந்தாலும் அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஒரே கண்ட்ரோலா? இதானா?
அதே போலத்தான் நம் சமுதாயத்திலேயும் தலைவர்களும் ஒருவருக்கு ஒருவர் நீ பெரியவரா நான் பெரியவரா என்று இருக்கிற காரணத்தினால்தான் நாம் அடிமைப்படவில்லை. அதுபோல் மக்களிடம் ஒரு எண்ணம் இருக்கிறது. நானும் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்தவர் தான். இன்றைக்கு நமது தியாகி அவர்களும் இதே இராணுவத்தில் பணிபுரிந்து அந்த ஒரு வீரமும் வேகமும் இருந்ததனால்தான் இன்றைக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து விட்டார்கள். இந்த அளவிற்கு அவர் அன்றையே அவர்கள் துணிச்சலுடன் போராடி தன் உயிரையும் நீத்திருக்கிறார்கள். அவரை மனதில் கொண்டு தலைவர்கள் எல்லாரும் சரி, தலைவர்களை வழிநடத்துவதும் சரி, நீங்கள் கட்சியில் எந்த பொறுப்பில் இருந்தாலும், எந்த கட்சியில் அரசியல் கட்சி இருந்தாலும் சமுதாயம் என்றவுடன் ஒன்று சேர வேண்டும். இதற்காக பாடுபட்ட சகோதரர் இளையராஜா ஜெயபால் அவர்களுக்கு நம் தேவேந்திர குல வேளாளர் அனைத்து சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கீழே ராஜேந்திரன் அவரை பேச வருமாறு அழைக்கிறோம்.
வீடியோவே ஆன் பண்ணல.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு நமது வட்டார சங்கத்தின் சார்பாக அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் பரமக்குடியைச் சேர்ந்த சமூக பற்றாளர்கள், தேவேந்திர பண்பாட்டுக் கழக தலைவர் மற்றும் லெசிகர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரமை பிரபாகர் மற்றும் நமது இளையான்குடி பகுதியில் இருந்து வந்திருக்கும் செல்வம் அவர்கள் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த ஒருங்கிணைந்த இளையான்குடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சுற்று வட்டார கிராம உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாரோட மனசுலையும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம். இது நம்ம உண்மையான சமுதாய பற்று உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு மனசுக்குள்ள. இதுக்குண்டான முயற்சியை எடுத்த நம்ம புலியூரை சேர்ந்த இளையராஜா, ஜெயபால் மற்றும் நமது பானமடை தங்கவேல் மற்றும் திரைமறைவில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை நம்ம ஏதோ ஆரம்பித்தோம் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டு போகணும். அவங்க மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைச்சு செயல்பட்டால் மட்டும்தான் இந்த வெற்றி சாத்தியம். அதனால நமக்கு இருக்கிற இந்த கசப்புணர்வு, மற்ற ஏற்றத்தாழ்வு எதையுமே நினைச்சு பார்க்காதீங்க. ஒருத்தர் பொருளாதாரத்துல முன்னா இருக்கலாம், ஒருத்தர் பின்னா இருக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே அரவணைச்சு கொண்டு போனாதான் இது நம்ம ஒரு சமுதாயமா பார்க்கணும். சமுதாயமா பார்த்து அதுக்குண்டான என்ன தேவைகள், என்ன அவசியங்கள் இருக்கோ அதை நம்ம மறந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இந்த ஒருங்கிணைந்த இளையான்குடி வட்டார தேவேந்திரகுல உறவுகளுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பகைவன்றான் கிராமத்தைச் சேர்ந்த மனோ டெய்லர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இளையான்குடி தேவேந்திரகுல வட்டார சங்கத்தின் சார்பாக வந்திருக்கும் தேவேந்திரகுல உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பரமக்குடி தேவேந்திரகுல பண்பாட்டு தலைவர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்பு சொல்லி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய இந்த சங்கத்தினுடைய முக்கிய நோக்கம் நம்முடைய சமுதாயத்துடைய உயர்வை நோக்கி கொண்டு வர வேண்டும். பொதுவாக சொல்வார்கள், ஒருவன் மனதாலே தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலேயே நாம் சமூகம் சார்ந்து நம்முடைய வரலாற்றை திருப்பி பார்த்தோம் என்றால் நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல என்பதுதான் நம்முடைய உண்மையான வரலாறு. அந்த வரலாறை நாம் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அது சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா நாம் இன்று தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி நம்ம தேவேந்திரனை தெய்வமாக வைத்து கொண்டாடுகிறோம். அந்த தேவேந்திரனுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அந்த வரலாறை நீங்க எடுத்து பார்த்தா தேவேந்திரனுக்கு இவ்வளவு பெரிய மரியாதை எல்லா இதிகாச புராணங்களிலும் அவரை பற்றி ரொம்ப குறிப்பாக பேசப்பட்டிருக்குது. மற்ற சமூகத்துக்கு இல்லாத ஒரு பெரிய மதிப்பு நம்ம சமூகத்துக்கு இருக்கு. இந்தியா முழுவதுக்கும் நீங்க போனா கூட மற்ற சமூகத்துக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மதிப்பு கிடையாது. அவங்கவுங்க ஒரு புது வரலாறை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய சமூகம் ஏற்கனவே ஒரு வரலாறோட தான் இருக்குது. நம்ம சங்க இலக்கியங்கள் நூல்கள்லாம் எடுத்து பார்த்தாலும் நம்மளை பத்தி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது. இப்ப நம்மளுடைய சமூகத்துக்கான நிறைய செய்திகள் நாம் இப்ப ஊடகங்கள்ல பார்க்கப்படுது. நம்முடைய மீனாட்சி அம்மன் கோயில்ல கூட தேவேந்திர குல குடும்பத்தாருக்கு தான் தெப்பக்குள திருவிழாக்கு முதல் மரியாதை கொடுக்கப்படுது. பழனியில அந்த மாதிரி முருகனுடைய அழைப்புக்கு மறுவீடு வரும்போது தேவேந்திர குல அந்த இதுக்கு தான் முன்னாடி மரியாதை கொடுக்கப்படுது. அது மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் அந்த மாதிரியான தேவேந்திர குல குடும்பத்துக்கு தான் முருகன் மறுவீடு வர்றதா சொல்லப்படுது. அவ்வளவு ஒரு உயர்ந்த சமூகம் நம்முடைய சமூகம். அப்படிப்பட்ட உயர்ந்த சமூகத்தை நம்மளை தாழ்ந்தா சொல்லி சொல்லி நம்மளை மனதளவிலையும் நம்முடைய மக்களை தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆகவே அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நம்ம வரணும்னா குறைஞ்சபட்சம் நம்முடைய வரலாறை நம்ம திருப்பி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நம்ம யாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த விஷயத்தை நம்ம கல்வியால், அதாவது நம்முடைய கல்வியாளர்கள் அதையெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த கல்வியில வந்து நம்ம மக்களுக்கு அதை புகட்டணும். ஏன்னா நம்ம சமூகம் ரொம்ப உயர்ந்த சமூகம், நம்ம தாழ்த்தப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த அரங்கத்துல நான் சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம். ஆகவே நம்முடைய உயர்வை நம்மளே குறைத்து மதிப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமூகத்தை உயர்த்தி பேச வேண்டும். நம்ம சமூகம் தாழ்ந்த சமூகம் அல்ல என்பதை நாம் எல்லாரும் மனதில் கொண்டு நம்முடைய மனசில் இருந்து அந்த விஷயத்தை அகற்றி எல்லோரையும் உயர்ந்தவர்களாக உயர்த்தி நம்மளை வந்து சமூகத்திற்கான அந்த விஷயங்களை நம்ம எல்லாம் கொண்டு சேர்க்கணும். அதுக்காக இளையராஜா ரொம்ப கடுமையாக உழைச்சி நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கிறாரு. எப்பவுமே நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். நம்ம தனித்தனியாக இருந்து எதையும் சாதிக்க முடியாது. அதனால எல்லாம் ஒன்றுபட்டு ஒரே அணியில் இருந்தால் தான் நம்முடைய சமூகத்தினுடைய முன்னேற்றம் ரொம்ப வெகு சீக்கிரமாக போய் சென்றடையும். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய சமூகத்தினுடைய அந்த வரலாறை இங்க இருக்க நிறைய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, நிறைய படிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி வலைத்தளங்கள்ல அந்த விஷயங்களை சொல்லணும். ஏன்னா நான் நிறைய அந்த ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்க்குறேன், விதவிதமான கேள்விகள் கேட்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏதோ நம்ம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மதம் மாறினதா இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அது மாதிரி வருது. அந்த மாதிரி சமூகம் கிடையாது நம்ம சமூகம். நம்ம சமூகத்தினுடைய வரலாறு எல்லாமே வந்து சங்க இலக்கியங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நம்ம எடுத்து ஃபேஸ்புக்கில் பகிரணும். ஏன்னா ஃபேஸ்புக்கில் தான் இன்னைக்கு நம்முடைய விஷயங்கள் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. அதனால நம்முடைய சமூகத்தினுடைய பங்களிப்பு என்ன என்பதை எல்லா சமூகத்தினருக்கும் உணர்த்த வேண்டும். அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். இந்த அழைப்புக்கு வந்து இந்த நமக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த இளையராஜா அவர்களுக்கும் மற்றும் ஜெயபால் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூராணத்தை சார்ந்த ஒரு குமார் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஏப்பா ஆத்து.
மற்ற ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் யாராவது தங்களுடைய கருத்துக்களை இல்ல சமூக பற்றுகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தால் தயவு செய்து வந்து மேடையில் பேசுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கீழே அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் வந்து மேடையில் வந்து பேசுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக அனைத்து ஊர்களிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய தேவேந்திரர் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் சில பதவிகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் தாங்களா முன்வந்து நான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நினைப்பவர்கள் பேர் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ உறவுகளை, நம் இப்போ ஏற்படுத்துகின்ற இந்த இளையான்குடி வட்டார தேவேந்திரகுல நலச்சங்கத்திற்கு யாரெல்லாம் பொறுப்பு வேணுமோ அவங்க வந்து தான் பேரை கொடுக்கலாம். ஏன்னா இனியே தலைவர், செயலாளர், பொருளாளர், துணையெல்லாம் எடுக்கவே இல்லை. இங்கே வந்து தான் நம்ம எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் எடுக்க முடியாது. நம்ம மக்கள்லாம் ஒன்று சேர்த்து அதுக்கு பிறகு பொறுப்பு எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு வேணுமோ அவங்க வந்து தான் பேர் கொடுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம நிர்வாகிகள் தேர்வு பண்ண போகிறோம்.
தேவேந்திர குல சமுதாய சொந்தங்களுக்கு எனது ஊர் குயவர்பாளையம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்துல டிராபிக் இன்ஸ்பெக்டர் ஆகி ஒரு 4 மாதமாச்சு ரிட்டையர் ஆகிட்டேன். இந்த நிகழ்வுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சங்கம் இளையான்குடி கூட்டமைப்பு இளையராஜா இந்த முயற்சியை எடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா சமுதாயங்களும் நம்ம ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்ம சமுதாயத்தில் எதையுமே வென்றெடுக்க முடியும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நான் ஒரு டிராபிக் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் என்னோட பணியில் வந்து எவ்வளவு எனக்கு இன்னல்கள் இருந்துச்சுன்னு நம்ம சமுதாயத்தை சொன்னவனே அதை இப்போ ஒரு சொல்றதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்ம எவ்வளவு பதவி உயர்வில் இருந்தாலும் அந்த தேவேந்திர குல சொன்னவொடனே நம்மளை வந்து செத்த பாம்பு கூட எந்திரிச்சு கொத்தர ஒரு மாதிரி இருந்தது. அதனால வந்து நம்ம ஒற்றுமை முத வேணும். இந்த இயக்கம் ஆரம்பிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 பேராவது ஒரு 5 பேராவது நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம சமுதாய மக்களுக்காக நம்ம அந்த பணியை செய்யணும் அப்படின்னு என்னுடைய ரொம்ப ஒரு ஆர்வமாக உள்ளது. நமது வரலாறு வந்து அண்ணன் சொன்னாங்க, நம்ம அந்த வரலாறு வந்து நம்ம எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். நம்ம வந்து தாழ்ந்தவர்கள் இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி முத்திரையை குத்தி நம்மளை ஒரு கூட்டுக்களை வச்சு அடைச்சி வச்சுட்டாங்க. அதனால எனக்கு வந்து எந்த தாழ்ந்தவர் என்று நம்ம சொல்லவே கூடாது. இந்த நாட்டுக்கு ஆண்ட பரம்பரை நம்ம. அதனால எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து ஒவ்வொரு ஊர்ல நடக்கக்கூடிய எந்த நிகழ்வா இருந்தாலும் அந்த அறியாத மக்களுக்கு நம்ம எடுத்து அவங்களுக்கு உதவி செய்யணும். அதனுடைய இந்த நோக்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு ஊர்லையும் தலைவர் செயலாளர் பொறுப்புகளை எடுத்து நம்ம யாருக்கும் போராட வேண்டியது, நம்ம மக்களுக்காக செய்ய வேண்டிய அந்த பொறுப்புகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதை நம்ம விவரம் தெரிஞ்சவங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொண்டு செய்யணும் என்று எனக்கு பேச வரல. இந்த நிகழ்வுக்கு வந்தது இதான் முத தடவை. இதை யூடியூப்ல பார்த்தேன். இருந்தாலும் நம்ம கண்டிப்பா அது வந்து நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறணும். நம்ம மக்கள்லாம் எந்த அளவுக்கு நம்ம அடிமைப்படுத்தி நம்மளை அமுக்கி வச்சிருக்காங்க அங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு வேதனையாகவும் இருக்கு. ஆனால் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம மக்களுக்காக அவங்களுக்கு என்னென்ன செய்ய நம்ம உதவியை நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம பிள்ளைகள் அனைவரும் நல்லா படிக்கணும், நல்ல வேலைகளுக்கு போகணும், குடிக்கக்கூடாது. தயவு செய்து யாரும் நம்ம பிள்ளைகள் வந்து குடிக்கக்கூடாது. வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அடையணும். அரசியல்ல வந்து நம்ம உள்ள எடுக்கணும். எடுத்தாதான் நம்ம எந்த காரியத்தையும் நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால தயவு செய்து நம்ம பிள்ளைகளா நல்லா நம்ம படிங்க.
அடுத்த வருஷம் சொல்லியா இந்த நோட் எடுத்து இல்லையா?
சுத்தமா நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணணும், நீட்டா இருக்கணும்.
பூரா ஆஃபீஸ் ஸ்டாஃப்ப்பா, பூரா கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
ஒவ்வொரு ஊர்லயும் பார்க்குறேன் ரொம்ப இதா இருக்காங்க. அதனால வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. யாரும் ஆண்டவங்க பண்ணக்கூடாதுனாங்களா? நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. குடிக்காதீங்க. குடிப்பழக்கம் வந்து நம்ம குடும்பத்தையே அழித்து நம்மளை அந்த தரம் கட்டு நம்மளை ஆக்கிரும். இந்த குடியை வந்து அறவே நம்ம மக்கள் வந்து விட்டுடணும். பிள்ளையை நல்லா படிக்க வைக்கணும்.
வந்திருக்கிற எல்லாம் ஸ்டாஃபு.
பொருளாதாரத்துல வந்து வளர்ச்சி அடையணும். அரசியல்ல வந்து உள்நோக்கணும் போகணும். அப்பதான் எந்த இதையுமே நம்ம வெற்றி அடைய முடியும். இந்த அண்ணா தேவேந்திர பண்பாட்டு தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி நிசேந்திரன் தான் ஒரு காலத்துல வந்து அவருக்கு நான் கண்டக்டா வேலை பார்க்கும்போது பரமக்குடி பிரான்ச்சு தான் கண்டக்ட் ஆயிருந்தேன். எனக்கு ரொம்ப அவர் இதெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதனால வந்து இந்த இதை வந்து இதை அடிக்கணும். முத முத நம்ம ஆரம்பிக்கணும். இதை வந்து ஸ்டே பண்ணணும். ஏதோ கூடணும் வச்சோம் கலைஞ்சு போனோம்னா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒருத்தருக்கும் அந்த உணர்வுகள் வரணும். கண்டிப்பா நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். பொருளாதாரத்துல போனாதான் நம்மளை வந்து மற்ற சமுதாயம் வந்து மதிக்கும். அதனால வந்து எனக்கு இந்த மேடையில் வாய்ப்பளித்த இது வந்து தொடரணும், வளர்ச்சி அடையணும், பெரிய ஒரு இது மாதிரி உருவாக்கணும். இதை 4 பேர் வந்தா இருந்தா போகணும்னா இருக்கக்கூடாது. இதை வந்து நெடுந்தூரமா நம்ம மக்களுக்காக பணியாற்றணும் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்து கொடுத்த சொந்த அனைவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நோண்டிக்கிட்டு வந்தா எனக்கு 100 ரூவா வசூல். எங்க தூக்கி போ. போத ஆ.